படத்தோட கதாநாயகன் நட்டி அவர்கள், அவரை பற்றி சொல்லணும்னா இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்துருக்கிறாரு. இன்றைக்கி சம்பளம் 150 கோடி 200 கோடி சொல்கிறாங்க. அந்த அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் விட்டுட்டு, அவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு இன்றைக்கி முழுக்க முழுக்க அரசியலுக்கு வந்துட்டார். எப்படி விஜய் சார் அவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தாரோ அதே மாதிரி சார் நட்டியும். அக்கா நட்டி அரசியல் வந்துட்டா சொல்லிடாதீங்க. ஆமாம், இது தலைப்பு ரெடியாயிருச்சு, ஹெட்டிங் ரெடியாயிருச்சு. அவர் கேமராமேனாக இன்னைக்கு இறங்குனாருன்னா பல கோடி சார். இன்னைக்கும் இந்தி படங்களில் இன்னைக்கும் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கூப்பிட்டு இருக்காங்க. அவர் பொழைக்க தெரியாத மனுஷன் வருது, கோடி கோடி வருதுல, வாங்கி கல்லா கட்டாமல் இந்த நடிப்புங்கிறதுல அவருக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வம்.
அதே மாதிரி பேரரசு சார், சார் கண்டிப்பாக நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணிடுறேன் சார், 2025 பண்ணுறேன் சார். நான் ஒரு நல்ல கதைக்காக Wait பண்ணிட்டுருக்கேன் சார். அந்த கதையை நான் தோளில் சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா என்னால் பண்ண முடியும் சார். அந்த இதுக்காக தான் சார். ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் எனக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பண்ணுறது வந்து என் தொழிலுக்கு நான் நடத்துகிற ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன் அது. அதனால தான் நல்ல கதைக்காக Wait பண்ணுறேன் சார்.
அதில் ஒரு ஒரு அதில் அவர் கண்டிப்பாக லவ் பண்ணுறாரு. அப்போ இந்த படத்துக்கு நீங்கள் கேமராமேனா உங்களுக்கு 5 கோடி சம்பளம், இந்த படத்தில் ஹீரோவானா உங்களுக்கு 50 லட்சம் சம்பளம், 5 கோடி தூக்கி போட்டுவார். நீ 50 லட்சம் 5 லட்சம் தெரியா வாரா ஆ ஹீரோயா. மனுஷனுக்கு நானும் யோசிப்பேன், என்னடா இவ்வளோ இவ்வளோ ஆஃபர் இருக்குது, இவர் அந்த நடிப்பில் அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக இருக்காரு அப்படின்னா, நமக்கு எது பிடிக்குதோ, நம்ம மனசு எது விரும்புதோ, நம்ம எதை செஞ்சால் அவன் மனசுக்கு நம்ம ஆத்ம திருப்தி இருக்குதோ, அங்கே பணத்தையே பார்க்கக்கூடாது சார். அதுதான் வாழ்க்கை. நம்ம பணத்துக்காக போயிட்டு போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு இந்த இது கிடைக்காது, இந்த சந்தோஷம் கிடைக்காது, இந்த நிம்மதி கிடைக்காது. அப்போ குழந்தையா இருக்கும்போது அது என்னத்தை இது விரும்புதோ அதை கொடுத்தா தான் சந்தோஷம். அன்னைக்கு விரும்புகிறத 20 வருஷம் கொடுத்தா சாப்பிடுமா? குழந்தையா இருக்கும்போது அதுக்கு ஸ்வீட் பிடிக்கும், லட்டு கேட்கும், சிலேபி கேட்கும், எல்லாம் கேட்கும். ஆஃபீஸுக்கு சுகர் வந்துடும். சுகர் வரும்போது சிலேபி கொடுத்தா தூக்கி எரிஞ்சிடுவாங்க. அப்போ அந்தந்த நேரத்தில் என்னென்ன கிடைக்குதோ, எது மனசுக்கு பிடிக்குதோ, அங்கே லாபம் நஷ்டம் பார்க்காம மனசுக்காக வாழ வேண்டும். மனசுக்காக வாழ வேண்டும். எனக்கு தெரியும் நட்டி சார் இந்த ஒரு 5 வருஷத்தில் அவர் எத்தனை கோடி இழந்திருப்பாருன்னு எனக்கு தெரியும்.
ஒரு அசுரன் வா மகாராஜா, நான் தான் மகாராஜா. அவருக்கு நடித்தா அவர் மகாராஜா. அவர் கேமரா போனால் அங்கே மகாராஜா இல்லை, அங்கே படை வீரனாக இருக்கலாம், தலைவர் இருக்கலாம். ஆனால் அவர் மகாராஜா இருக்கணும்னு அடிப்பார் சார். இன்னொன்று அவர் ரொம்ப பிடிச்ச விஷயம், பெரிய டைரக்டரு, சின்ன டைரக்டரு, பெரிய ப்ரொடியூசரு, சின்ன ப்ரொடியூசரு, இந்த தராதரமும் பார்க்க மாட்டார். கதை நல்லா இருக்கா? இன்னொன்று, அவர் வந்து ஒரு இயக்குனருக்கு கால் ஷீட் கொடுக்குறாருன்னா கதைக்காக மட்டும் கொடுக்க மாட்டார். கதை சொல்லும்போதே அந்த டேரக்டரோட குணத்தை பார்த்துருவார் ஃபஸ்ட்டு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதையும் தாண்டி நம்ம குணா சுப்பிரமணியத்துக்காக இந்த படம் பண்ணியிருக்கார் சார். அதான் உண்மை. எப்படி நான் சொன்னேன்னே, கஸ்தூரிராஜா மகானாக இருந்தாலும் தனுசுக்கு அந்த அந்த வெறி இருக்குல்ல சார். இன்னைக்கு அவர் இன்னைக்கு உச்சத்து போயிட்டார். இன்றைக்கும் ஒவ்வொரு இடம் பார்க்கும்போது ஒரு நடிகரை பார்க்க முடியல, அது படத்தை ஒரு வெறியனத்தை பார்க்க முடியுது. அவ்வளோ உழைப்பு தெரியுது. அதே மாதிரி நட்டி சார்.
அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்கிறார் குணா சுப்ரமணியன் மாதிரி டைரக்டர்ஸ். அது வந்து நான் எப்படி வந்து வேண்டான்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், இதுக்கு முன்னாடி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன். பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தை கடத்துறா இருப்பாருங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குணா அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமா அவருடைய தமிழ். குணா வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட் பர்சன். அவரால் பார்த்தவங்கள படம் வரைய முடியும். அவர் ஒரு நல்ல டான்ஸர், அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்குது, நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார். சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்டிகுலர் சீனில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசித்து சொல்லுவார். அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் நான் கேட்டிருக்கேன். அவ்வளோ வந்து ஒரு சென்சிபிளான பர்சன். அதோடு இல்லாமல் என் கூட நடித்த நண்பர்கள் ருசோ, நிஷாந்த் ருசோ வந்து ஆக்சுவலாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாநாயகனே கிடையாது சார். இந்த கதையை தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா எல்லாமே கதாபாத்திரங்கள் தான் சார். அவரோட அந்த ரோலை எனக்கு கொடுத்துருந்தாருன்னா தெரிச்சு ஓடிட்டு இருப்பேன், நான் வரவே இல்லை இந்த விளையாட்டுக்குன்னு. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார் அந்த ரோலை. அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாண்ட்ஸ்க்குமே நீங்கள் வந்து எக்ஸ்பிரஷனை மாற்றணும், பாடி லாங்குவேஜை மாற்றணும், பல கஷ்டங்கள் இருக்குது. உங்களை ஆக்சுவலாக வந்து பைபோலார் டிசீஸால் பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டாருன்னு அந்த படத்தில் சொல்லணும். அதே மாதிரி பாடினி குமார், அவங்களுக்கு இது ரெண்டாவது படமோ என்னவோ தான். அவங்க வந்து நான் அவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியலனாலும் அவங்களோட ஃபுட்டேஜை நான் பார்த்தேன். எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க, எவ்வளோ டைம் எடுத்து டேரக்டர் கிடையாது ஒரு எத்தனை டேக் அப்படின்னு. இல்லை சார், ஒரே டேக்கில் முடிச்சிட்டாங்க சார் அவங்க எல்லாத்தையும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது அவங்க தமிழ் ரொம்ப அருமையான தமிழ். இந்த பாடினின்னா என்ன நிறைய பேருக்கு என்ன காக்கை பாடினியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த பாடினி தான் அவங்க, அப்படி வச்சுக்கிங்களா நீங்கள். ஸோ அதாவது சில விஷயங்கள் வந்து சில பேர்ட்ட ரொம்ப ஒரு கஸ்தூரி ராஜா சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, நம்ம டேலண்ட்டாக இருக்கோங்கிறது வந்து வேறு விஷயம், அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு இருக்குல்ல, கஸ்தூரி ராஜா சார் தான் தமிழ் சினிமாவில் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பல பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பேரரசு சார், அவர்கிட்ட வந்து எப்பவுமே ஒரு படம், அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா படபடன்னு இருக்கும், ஆனால் அந்த எமோஷன் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் வந்து அவரோட பெரிய ப்ளஸ், பேரரசு சாருடைய ப்ளஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து மைக்கேல் போகுமிடம் இது தூரமில்லை, எனக்கு ரொம்ப பிடித்த படங்களில் ஒன்று Michael sir, and that is really great. அந்த இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம கற்றுக்குறோம். ஸோ அந்த மாதிரி இதுலேருந்து நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். கூடிய சீக்கிரம் இந்த சரண் இந்த படத்தை ஆக்சுவலாக சொன்னார்ல ப்ரொடியூசர் சார் வந்து தீபாவளி பேண்ட்டை பொங்கலை கொடுக்குறாருன்னு. ஆனால் இந்த கதைக்கு வந்து அவர் அந்த மியூசிக் அவ்வளோ யோசிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். எல்லாராலையும் ராஜா சார் இட முடியாது பார்த்த உடனே சீன் மியூசிக் போடுறதுக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப அருமையாக எஃபர்ட் எடுத்து பண்ணிருக்கீங்க brother. Same with cinematographers Perumal and Manivannan ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. எல்லா டெக்னீஷியனும் சரி. அண்ட் முக்கியமான விஷயம் மேடம் சுகுணா மேடம் வந்து அவங்க வந்து ஆஸ் அன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக அவங்களுக்கு சினிமா வந்து தூரம் இருந்து பார்க்குறாங்கன்னு நினச்சேன். ஆக்சுவலாக ரொம்ப சீக்கிரமே அவங்க அதை கற்றுக்கிட்டாங்க. நான் ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு இந்த டேர்ம் டெர்மாலஜிலாம் புரிஞ்சு போச்சு. ஸோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப thanks சொல்லணும். And as well assistant directors, இந்த ஸ்கிரிப்டை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயங்க. அவங்க எல்லாரும் அதுக்கு எடுத்த எஃபர்ட்டு. அண்ட் அதே நேரத்தில் இந்த ஒரு கிவன் பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணணும், அது கிவன் டேஸ்க்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இவங்ககிட்ட இருந்தது. பட் அந்த நிர்பந்தத்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போனாங்க. இது யார்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணாத ஒரு குணா சுப்ரமணியன் வந்து இவ்வளோ அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவார்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது கூட கட் பண்ணா சார், க்ளோஸில் கேமரா என்ன ஆகுதுன்னா அங்கேருந்து புல் பேக் பண்ணா இங்கேருந்து ட்ராலி இப்படி போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நார்மலாக கதையாக சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் எல்லோரும் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணாங்க. இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை நீ எடுத்து போய் சேர்க்குறது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து போய் சேர்த்துருங்க. Thank you so much.